ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா கார்த்தி வீட்டை தான் காமிக்கிறாங்க. அப்போ அந்த ரம்யா வந்து யோசரை வந்து வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அபிராமி வந்துடுறாங்க. நில்லுங்க, இங்கே பாருங்க, இருங்க, உங்களை எல்லார்கிட்டையும் அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னதும் சரியா கார்த்தி மாடியிலேருந்து கீழே வராங்க. கார்த்தியை பார்த்தா ரம்யாவும் அந்த யோசியரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம், இவர் எப்படிம்மா எங்கே வந்தார்? அதுவாப்பா நான் தான் அப்பா வேலை கேட்டார், நம்ம வீட்டில் வேலை கொடுக்குறேன்னு கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு அபிராமி சொன்னதும் கார்த்தி வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஆமாம், இவர் ஆல்ரெடி ரம்யா கம்பெனியில தான் வேலை பார்க்காரு அப்படின்னதும் உடனே நம்ம அபிராமி நல்லதா போச்சு அப்படின்னா ரம்யாவுக்கு தெரிஞ்சவரா? ஏமா ரம்யா, அவர் நம்ம வீட்டில் வேலை பார்க்கறது உனக்கு எது பிரச்சனையாமா? ஐயோ ஆண்டி, அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆண்டி, தாராளமாக அவர் வேலை பார்க்கலாம் அப்படின்னதும் உடனே நம்ம அபிராமியா அப்புறம் என்ன இங்கேயே வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் ரம்யா கார்த்தியும் போனதும் ரம்யா வந்து யோசிக் மேல கோப்பட்டு இதான் சொன்னேன், இந்த ஊர்லயே இருக்காது, எங்கேயாச்சும் கிளம்பி போன்னு கேட்டியா அப்படின்னு கேட்டதும், மேடம் எதுக்கு மேடம் பயப்படுறீங்க, அதான் நான் தாடி ஒட்டுன கெட்டப்ல இருந்தல அப்படின்னதும், ஐயோ கார்த்தி மிகப்பெரிய ஆர்டிஸ்ட்டை உன்னை வரைய கொடுத்துருக்கான், அவன் மிகப்பெரிய எமதாரகன், கண்டிப்பா நீ எந்த கெட்டப்ல இருந்தாலும் உன்னை ஈஸியா கண்டுபிடிச்சிருவான், இங்க பாரு நீ என்ன பண்ணு எது பண்ணே தெரியா, எப்படியாச்சும் இதை வீட்டை விட்டு போயிடு அப்படின்னு சொன்னதும் உடனே அந்த யோசியர் வந்து கவலைப்படாதீங்க மேடம், இப்போ போனேன்னா எல்லாருக்கும் சந்தேகம் வரும், நைட்டோட நைட்டா கிளம்பிட்டேன் அப்படின்னதும் போய் தொலை அப்படின்னுட்டு ரம்யா அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு கல்யாண பந்தல் நடுறதுக்குரிய ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அப்போ அங்க வந்திருக்கிற ஐயரும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஜானகி வந்து யோசிக்கிறா, சாமி கும்பிடுறாங்க, கடவுளே சம்மந்தியமா நாங்க எவ்வளவு சொன்னாலும் ஒன்னும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க, நீங்க தான் நல்லபடியா இந்த கல்யாணத்தை நடத்தி கொடுக்கணும்னு. இந்த பக்கம் அபிராமி என்ன வேண்டிக்கிறாங்கன்னா, என் மருமக என் உயிரை காப்பாத்துறதுக்கு தான் தன்னோட தாலியை கழட்டி தன் வாழ்க்கையை விட்டுட்டு இருக்கா, அவளோட கழுத்துல என்ன நடந்தாலும் சரி நல்லபடியா தாலி ஏறணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரி தர்மலிங்கம் ஐயாவும் இப்படி உண்மையை சொல்ல விடாம சமந்தியமா எங்க வாயை அடைச்சிட்டாங்க, நீங்க தான் சமந்தியம்மாவுக்கு எதுவும் நடக்காம எங்க பொண்ணுக்கு நல்லபடியா கழுத்துல தாலி ஏற ஆசீர்வதிக்கணுங்கிற மாதிரி வேண்டிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நேரா நம்ம அபிராமியை வந்து பால் ஊத்த சொல்றாங்க. அவங்க பந்தல் கால் நடுறதுக்கு குழி தோண்டி வச்சிருப்பாங்க இல்லையா, அதுல அப்ப அபிராமி அம்மாவும் கொஞ்சம் கொஞ்சமா பால் ஊத்திட்டு இருக்காங்க. பார்த்தா திடீர்னு மடுவுல இருந்து ஒரு பூரான் வருது. இதை பார்த்தா ஐயர் நிப்பாட்டுங்கோ, மடுவுக்குள்ள பூரா இருக்கு அப்படின்னதும் பூரா வெளியில வரதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாருங்கம்மா, திடீர்னு அதுவும் மடுவுக்குள்ள இருந்து பூரா வரதை பார்த்தா எங்களுக்கு என்னமோ எனக்கு என்னமோ பதட்டமா இருக்கு, இது அபசகுணமா இருக்கு அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. சாமி என்ன சொல்றீங்க, அப்போ இதுக்கு பரிகாரம் இல்லையா? இருக்குமா, மாப்பிள்ளையும் பொண்ணும் கோவிலுக்கு போய் இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு பொண்ணு மட்டும் நல்லபடியா மனசார விளக்கு போட்டா சரியாயிடும் அப்படின்னதும் உடனே அபிராமியும் சரின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு கல்யாண பந்தல வந்து நட்டு முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் அபிராமி, கார்த்தி, தீபா ரெண்டு பேரும் கோவிலுக்கு போய் நல்லபடியா விளக்கு ஏத்தி முடிச்சிடுங்க அப்படின்னதும் கார்த்தியும் சரின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரம்யா இங்கெல்லாம் அபிராமி எல்லாருமே உள்ள வந்துடுறாங்க. அப்போ நம்ம ரம்யா வந்து கார்த்தி, தீபா உங்க ரெண்டு பேருக்கும் நான் ஒரு சின்னதா கிஃப்ட் பண்ண போறேன் அப்படின்னதும் உடனே என்ன இவ புதுசா கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறா அப்படின்னு மைதிலி மீனாட்சி குசு குசுக்குறாங்க. இந்த பக்கம் நம்ம ரம்யா வந்து தீபா கொடுத்தாங்க இல்லையா அந்த ரிங், அது வந்து காமிச்சு இங்க பாருங்க ரிங் தான் நான் உங்க ரெண்டு பேருக்கு ப்ரெசென்ட் பண்ண போறேன். தீபா டிங்கிறது கார்த்திக்கும், கார்த்தி கேங்கிற ரிங்கை நீங்க தீபாவுக்கு போட்டுங்க அப்படின்னதும் ரெண்டு பேரும் கியூட்டா வந்து மோதிரம் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. இது பார்த்து ரம்யா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. கூடிய சீக்கிரமே அந்த மோதிரம் என்னோட கைக்கு வருண்டி அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா ரம்யா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதே டைம் நம்ம ரம்யா அப்பாவை தான் காமிக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா ஏதோ ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டை தேடிட்டு இருக்காங்க. அவங்க ரூம் முழுக்க தேடி பாக்குறாங்க, எங்க தேடியுமே டாக்குமெண்ட்டை காணோம். உடனே என்ன பண்றாங்கன்னா சரி ரம்யா ரூம்ல இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ரம்யா ரூமுக்கு வந்து எல்லா இடமும் தேடி பாக்குறாங்க. கடைசியா கபோர்ட்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் ட்ரேயர்ல ஓபன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா நம்ம கார்த்தி தீபா ரெண்டு பேரும் அவங்க நிச்சயதார்த்தம் அன்னைக்கு ஜோடியா போட்டோ எடுத்திருப்பாங்க இல்லையா, இல்ல நம்ம தீபாவோட ஃபேஷை கட் பண்ணிட்டு ரம்யா அவங்களோட ஃபேஷை வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு போட்டோஸ்லயுமே வந்து கார்த்தி கூட நெருக்கமா இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இது பார்த்து ரம்யா அப்பா செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இது, கார்த்தி பக்கத்துல ரம்யா இருக்கா, தீபாவோட இடத்துல ரம்யா தன்னை வச்சு பார்த்திருக்கா அப்படின்னா ரம்யா கார்த்திய ஆசைப்படுறாளா, என்ன இந்த பொண்ணு இவ்வளவு மோசமா இருந்திருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ட்ரேயரை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா அதுல நம்ம ரம்யாவோட டைரி இருக்கு. சோ அதை வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கார்த்தியை வந்து மீட் பண்ணதுல இருந்து தீபாவை கொலை பண்ண திட்டம் போட்டாங்க இல்லையா ரம்யா, அது வரைக்கும் ஒண்ணு விடாம எல்லாத்தையுமே எழுதி வச்சிருக்காங்க. சோ அது வரைக்கும் நல்லபடியா படிச்சுட்டு இருக்காங்க ரம்யா அப்பா. நான் கார்த்திக்கை வந்து பார்த்த முதல் நாளே நான் அவர் காதல்ல விழுந்துட்டேன். கார்த்தியை போல ஒரு நல்ல ஆண்மகன் கிடைக்கத்தான் இப்ப வரைக்கும் என் மனசுல வந்து யாருக்கும் இடம் கிடைக்கல போல இருக்கு. ஆனா நான் கார்த்தியை எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணணும்னு முடிவெடுத்தேன். இடையில அந்த தீபாவோட ஹஸ்பண்ட் தான் கார்த்தின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். தீபா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், அதுக்காக என்னால கார்த்தியை விட்டு கொடுக்கவும் முடியாது, கார்த்தியை விட்டு போகவும் முடியாது. முடிவு பண்ண எப்படியாச்சும் கார்த்தியை அடையணும்னு முடிவு பண்ண. அதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவேன். இதுக்கு இடைஞ்சலா இருக்கிறது அந்த தீபா தான். பரிகாரம் என்கிற பேர்ல அவளை அழைச்சிட்டு போய் ஒரு பீப்பால கட்டி தள்ளி விடலான்னு பார்த்தேன். கடைசியில அதுவே எனக்கு எதிர்ப்பா அமைஞ்சிட்டு. ஆனா நான் ஓயல, மறுபடியும் தீபாவை வீழ்த்த முடிவெடுத்தேன். இப்போ தீபா தன்னோட தாலியை கலட்டி வச்சிருக்கா. ஆனா கண்டிப்பா தீபாவோட கழுத்துல இந்த தாலி ஏறாது, தாலியை நான் ஏறவும் விட மாட்டேன். ஏன்னா கார்த்தி எனக்கு மட்டும் சொந்தமானவர் அப்படின்னு ரொம்ப மோசமா எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்காங்க ரம்யா. இதை படிச்சு பார்த்தா ரம்யா அப்பாவுக்கும் இடி விழுந்த மாதிரி போயிடுச்சு. இந்த பொண்ணு என்ன இவ்வளவு அசிங்கமா இருக்கா, அதுவும் அடுத்தவன் புருஷன் மேல இவ்வளவு காதலோட இருக்கா, எந்த பொண்ணாச்சு இப்படியெல்லாம் காதலிப்பாளா என்ன? என் பொண்ணை எப்படியெல்லாம் நினைச்சு இவ்வளவு கேவலமா இருக்காளே. கல்யாணத்தை பத்தி பேசும் போதெல்லாம் கல்யாணம் வேணாம் வேணான்னு சொன்னது இதுக்கு தானா? இல்ல இதை நாம சும்மா விடக்கூடாதுங்கிற மாதிரி ரம்யாப்பா வந்து டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பார்த்தோம்னா ரம்யா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ கதவை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல நம்ம ரம்யா அப்பா இல்ல, அவங்க வெளியில வந்துடுறாங்க போல இருக்கு. ஸோ மறுபடியும் ரம்யா என்ன பண்றாங்கன்னா நடந்த விஷயங்களை எழுதுறதுக்காக அவங்க டைரியை எடுத்துட்டு வந்து பெட்ல அவங்க உட்கார்ந்து எழுதிட்டு இருக்காங்க. இதை மறைஞ்சு நட்டு பார்த்து நம்ம ரம்யா அப்பா வந்து செம கோவப்பட்டுட்டு என்ன பண்றாங்கன்னா நேரா வெளியில வந்து நம்ம கார்த்திக்கு போன் அடிக்கிறாங்க. தம்பி நான் ரம்யா அப்பா பேசுறேன் அப்படின்னு சொல்லுங்க சார், என்ன விஷயம் அப்படின்னு கார்த்திக் கேக்குறாங்க. இங்க பாருங்க தம்பி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உங்களை மீட் பண்ண முடியுமா? ஷுவர், எங்க வர சொல்லுங்க வார அப்படின்னு கார்த்தி சொன்னதும் பக்கத்துல இருக்கிற காந்தி பார்க்குக்கு வந்துருங்க அப்படின்னுட்டு நம்ம ரம்யா அப்பா போனை வச்சுட்டும் கார்த்திக்கும் சரின்னு சொல்லிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா ரம்யா வந்து ரூம்ல இருந்து டைரி எழுதிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரம்யா அப்பா என்ன பண்றாங்கன்னா கார்த்தி வந்து மீட் பண்றதுக்காக காந்தி பார்க்குக்கு வராங்க. அப்போ கார்த்தியும் என்ன சார் என்ன முக்கியமான விஷயமா பேச வர சொன்னீங்க தம்பி? நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டு நீங்க கோபப்படக்கூடாது, நிதானமா பொறுமையா கேளுங்க தம்பி. என் பொண்ணு இருக்கா இல்லையா, அவ உங்களை காதலிக்கிறா அப்படிங்கிறதும் கார்த்தி அதிர்ச்சி ஆறாங்க. சார் எனக்கு நீங்க சொல்றது புரியல அப்படிங்கிறதும் டைரியில படிச்ச எல்லா விஷயத்தையுமே நம்ம ரம்யா அப்பா வந்து நம்ம கார்த்திகிட்ட ஒண்ணு விடாம சொல்லிடுறாங்க. என்ன சொல்றீங்க, நீங்க சொல்றது நிஜமா? ஆமா தம்பி, என் பொண்ணு உங்க மேல ஆசை வச்சிருக்கா, உங்களை அடையணுங்கிறதுக்காகத்தான் போலீஸ் சாமியாரை ஏற்பாடு பண்ணி தீபா கதையை முடிக்க பார்த்திருக்கா தம்பி. இது என் பொண்ணாங்கிற மாதிரி எனக்கே சந்தேகமா இருக்கு. இவ இப்படி ஒரு காரியம் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தம்பி. இப்போ கூட இந்த விஷயத்த என் பொண்ணு மாட்டி பட்டுருவாளேன்னு கூட பார்த்து நான் மறைச்சிருக்க முடியும். ஆனா நான் இந்த விஷயத்த சொல்றதுக்கான காரணம் தீபா. தீபா வந்து ரொம்ப நல்ல பொண்ணு தம்பி. சொல்ல போனா அவ என்னோட சொந்த பொண்ணு மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு அப்பாவி பொண்ணு வாழ்க்கையில அதுவும் என் ரம்யா இப்படி தலையிட்டு விளையாடுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தம்பி. அதான் இனி தீபாவுக்கு ஆபத்துன்னு சொன்னா ரம்யாவில மட்டும்தான். கடைசியா கட்டிருக்கிற தாலி கூட தீபா கழுத்துல ஏற விட மாட்டேன்னு சவால் விடுற மாதிரி டைரியில எழுதி வச்சிருக்கா. எனக்கு என்னமோ இதெல்லாம் பார்த்தா கண்டிப்பா உங்களுக்கு தீபாவுக்கு நடக்க இருக்கிற கல்யாணத்தை ரம்யா நடத்த விட மாட்டாளோன்னு பயமா இருக்கு தம்பி. நீங்க தான் எப்படியாச்சும் எனக்கு ஒரு முடிவை கட்டணும் அப்படின்னு சொன்னதும் கார்த்தி வந்து சும்மா கோவமா என்ன பண்றாங்கன்னா வண்டி எடுத்துட்டு ரம்யா வீட்டுக்கு வந்து கதவை வந்து காலாலேயே உதைக்கிறாங்க. யாரா அது கதவை வந்து காலால உதைக்கிறது அப்படின்னுட்டு ரம்யா கீழே இறங்கி வராங்க. கார்த்தி என்னாச்சு கார்த்தி, ஏன் இப்படி கோவமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டதும் கார்த்தி ரம்யா கன்னத்துல வந்து ஓங்கி அடிச்சிடுறாங்க. கார்த்தி இப்போ எதுக்கு நீங்க என்ன அடிச்சீங்க, உன்னெல்லாம் அடிக்க கூடாது, உன்னை கொல்லணும் அப்படின்னு கார்த்தி சொன்னதும் ரம்யா வந்து அதிர்ச்சியாறாங்க. கார்த்தி ஏன் இப்படிலாம் பேசுறீங்க, இங்க பாரு நீ தானே யோசிர வச்சு தீபாவை கொல்ல பார்த்த அப்படின்னதும் ரம்யா அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ கார்த்திக்கு எப்படி இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கும் அப்படின்னு. அப்போ நம்ம ரம்யா வந்து கார்த்தி நீங்கள் தப்பாக புரிஞ்சு பேசிட்டு இருக்கீங்க, பேசாத, எனக்கு ஆரம்பத்துலேருந்தே உன் மேலே லைட்டாக சந்தேகம் இருந்துச்சு, ஆனால் அதுக்கு பின்னாடி நீ காரணம் இல்லைங்கிற மாதிரியே நிறைய விஷயங்களை பண்ணி வந்ததால எனக்கு உன் மேலே சந்தேகம் வராமல் போயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆமாம் நீ எல்லாம் ஒரு பொண்ணாச்சு, உண்மையில எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க தீபா. சொல்லப்போனால் அவங்க உங்களை கூட பிறந்த சகோதரியாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நம்பிக்கை, ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ண எப்படி உனக்கு மனசு வந்துச்சு, உன்னெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கார்த்தி வந்து கத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரம்யா அப்பாவும் வந்துடுறாங்க. ஏமா ரம்யா இப்படி ஒரு காரியத்தை பண்ண, கார்த்தி யாருமா, உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், அதுவும் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட், நம்ம தீபாவோட ஹஸ்பண்ட், அப்படி தெரிஞ்சும் கார்த்தியை அடியணும்னு முயற்சி பண்ணிருக்கே, என்னம்மா இது, உன்னை என் பொண்ணுன்னு சொல்லவே அசிங்கமா இருக்கு அப்படின்னு ரம்யா அப்பாவும் போட்டு நம்ம ரம்யாவை திட்டிட்டு இருக்காங்க. சார் என்ன பொண்ணு சார், இங்க பாருங்க, இதை நான் சும்மா விட போறதில்லை சார், கண்டிப்பா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் அப்படின்னதும் ரம்யா அப்பா வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. தம்பி ஏதோ என் பொண்ணு இப்படி ஆசை வச்சுட்டா, அவள் ஆசைப்பட்டது தப்பு தான், ஆனால் இப்படியெல்லாம் ஆசைப்படுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தம்பி, தயவு பண்ணி என்ன என் பொண்ணை எனக்காக மன்னிச்சுட்டு விட்டுருங்க. இப்போ கூட நான் இந்த உண்மை உங்ககிட்ட சொல்கிறதுக்கு காரணம் என் பொண்ணு மாதிரி இருக்கிற தீபாவோட வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான். அதுக்காக என் பொண்ணை தண்டிச்சிடாதீங்க தம்பி, எனக்காக என் பொண்ணை மன்னிச்சு விட்டுருங்க. கடைசி காலத்தில் உயிர் போகிறப்ப கூட எனக்கு தண்ணி ஊற்ற இருக்கிறது என் பொண்ணு ரம்யா மட்டும்தான் அப்படின்னு ரம்யா அப்பா வந்து பயங்கரமாக கெஞ்சிட்டு இருக்காங்க. எப்படி சார் எப்படி மன்னிக்க சொல்றீங்க, அன்னைக்கு அந்த சாமியாரை கூட்டிட்டு காட்டுக்குள்ள போனப்போ தீபாவுக்கு ஒன்று கிடக்கு ஒன்று ஆயிருக்கு, இன்னைக்கு என்ன நடந்திருக்கும் சொல்லுங்க சார், அதே மாதிரி இன்னைக்கு மன்னிச்சு விட்டுருப்பீங்களா அப்படின்னு காட்டி ரம்யா அப்பா வந்து வெளுத்து எடுக்கிறாங்க.